இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த வீடு பற்றிய முழுமையான தகவலை பார்ப்போம். இந்த வீடு பற்றிய முதலாவது விடயத்தை பார்த்தோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு எந்த பகுதியில் விற்பனைக்காக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், கொக்குவில் சந்தியில இருந்து 500 மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. சரியான லொக்கேஷனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஆடியபாதம் ரோட்டில் இருந்து 200 மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு எத்தனை பரப்பு காணிக்க கட்டப்பட்டிருக்குது அப்படின்ற விடயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஒண்டகா பரப்பு காணி அளவு திட்டமுள்ள காணிக்கை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டினுடைய 4 புறங்களுமே மதில் கட்டப்பட்டிருக்குது. அதாவது சுற்று மதிலால் இந்த வீடு சூழப்பட்ட நிலையில் இந்த வீடு விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அடுத்த பொதுவான தகவல் இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஒண்டகா பரப்பு காணிக்க இந்த வீடு தவிர்ந்த ஏனைய பகுதிக்கு இந்த வீட்டுக்குரிய குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. இந்த குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்கிற தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீடு அமைஞ்சிருக்கிற இந்த பிரதேசம் பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதி அப்படின்னு தான் சொல்லி கிடக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், கொக்குவில் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. இந்த வீட்டினுடைய வாசல் பகுதி வடக்கு நோக்கிய வடக்கு பார்த்த வீடாகத்தான் இருக்குது. அடுத்ததாக இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்குரிய அறைகளை எத்தனை அறைகள் என்று பார்த்தோம்னு சொன்னால், மொத்தம் 3 அறைகள் இந்த வீட்டில் இருக்குது. 3 அறைகளோடு சேர்த்து ஒரு கோல், கிச்சன், அட்டாச் பாத்ரூம் வசதியோட அந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் அந்த வீட்டினுடைய உள் தோற்றங்களை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்குரிய முன்பகுதியில் இருக்கிற வாகன பார்க்கிங் வசதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஒரு சிறிய கார் அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு KDH van கொண்டு வந்து நிப்பாட்டக்கூடிய வசதி இந்த வீட்டினுடைய முன்பகுதியில் இருக்குது. வீட்டினுடைய வாசலில் இந்த வாகனங்களை, சிறிய ரக வாகனங்களை நிப்பாட்டக்கூடிய அந்த இடவசதி இருக்குது. இந்த வீட்டினுடைய முன்பக்க பாதையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், கனரக வாகனங்கள் டிப்பர் கூட வந்து போகக்கூடிய 12 அடி பாதையாகத்தான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தகவலை பார்த்தோம். இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்துட்டோம். இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்குரிய விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லி இந்த வீட்டுக்கு சொல்கிற விலை 4,20,00,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த விலை பேசி தீர்மானிக்கக்கூடியது.
இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்ப்போம். யாழ்ப்பாணம் மாவட்டம் கொக்குவில் பகுதியில் கொக்குவில் ஆடியபாதம் ரோட்டுக்கு அருகில் இருக்கிற இந்த வீட்டை நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவர்களுடைய தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லி இதில் இரண்டு இலக்கங்கள் விழுந்து கொண்டிருக்குது. இந்த இரண்டு இலக்கங்களுக்கு ஏதாவது ஒரு இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த வீடு சம்பந்தப்பட்ட விவரங்களை பெற்றுக்கொள்கிறதுக்கும் பார்த்து வாங்கிக்கொள்கிறதுக்கும் இந்த இலக்கத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய காணிகள் வீடுகள் கடைகளை நீங்கள் விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த இலக்கத்துக்கு நார்மல் கோலூடாகவோ வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். இந்த வீடு சம்பந்தப்பட்ட இந்த யூடியூப் சேனல் சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன். இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த வீடுகள் காணிகளுக்குரிய உறுதிகள் தோம்புகள் ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. நீங்களோ அல்ல சட்டத்தரணியூடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அந்த வீடுகள் காணிகளை வாங்கும்போது பணக்கொடுக்கல் வாங்கல் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பணக்கொடுக்கல் வாங்கலை வங்கிகளுக்கு கூட செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இதே போல் மீண்டும் ஒரு பயனுடைய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.